ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி முதல் பத்து, ஒன்பதாம் திருமொழி இரண்டாவது பாசுரம். மானை கண்படவார் மட மயக்கில் பட்டு மாநிலத்து நானே நானாவித நரகம் புகும் பாவம் செய்தேன். தேனை பூம்பொழில் சூழ் திருவேங்கடமாமலை என் ஆனாய் வந்தடைந்தேன் அடியேனை ஆட்கொண்டருளே. மானை கண்படவார் மயக்கில் பட்டு மாநிலத்து நானே நானாவித நரகம் புகும் பாவம் செய்தேன். தேனை பூம்பொழில் சூழ் திருவேங்கடமாமலை என் ஆனாய் வந்தடைந்தேன் அடியேனை ஆட்கொண்டருளே. பெருமாளை இப்படி கூப்பிடுறார். தேனை பூம்பொழில் சூழ் திருவேங்கடமாமலை என் ஆனாய் இப்படி பெருமாளை கூப்பிடுறார். தேனை பூம்பொழில் சூழ், தேன் நிறைந்த பூக்கள் மலர்கின்ற சோலைகள் சூழ்ந்த திருவேங்கடமாமலையில் எழுந்தருளியிருக்கும் என் ஆனாய். என் ஆனாய்னா என்னோட எனக்கு ஆனை போன்றவனே. ஒரு யானையோடு நம்ம போனால் நம்மளுக்கு எவ்வளோ கௌரவம் இருக்கும், எவ்வளோ தைரியம் இருக்கும், நமக்கே யானை பலம் வந்துடும் அப்படின்னு சொல்லுவாள். அப்படி என் ஆனாய். இந்த மாதிரி ஆனை அப்படிங்கிறது ஆனாய் அப்படின்னு விழி உருபு கூப்பிட்ற உருபு சேர்ந்தால் அப்படி ஆனாய் ஆகிடும். தென்னானாய் வடவானாய் குடபாலானாய் குணபால மதயானாய் அப்படின்னு திருநெடுந்தாண்டகத்தில் பெருமாளை அவர் இப்படி தான் கூப்பிடுவார். ஆனாய் என் ஆனாய், எனக்கு ஆனை போன்றவனே. அது திருவேங்கட மாமலையில் எழுந்திரு எழுந்தருள் இருக்கும் எனக்கு ஆனை போன்ற பெருமானே அப்படின்னு கூப்பிடுறார் பெருமாளை. புரிஞ்சுதா? இப்போ உள்ள பாசுரத்துக்குள்ளே போகலாம். மாநிலத்து, இந்த உலகத்தில் முதல் வரியில் கடைசி வார்த்தை மாநிலத்து. மானை கண்மடவார் மயக்கில் பட்டு, மானை போன்ற கண்களை உடைய பெண்களினால் பெண்களில் ஏற்பட்ட மயக்கத்தினால் மாநிலத்து மானை கண்மடவார் மயக்கில் பட்டு நானே நானாவித நரகம் புகும் பாவம் செய்தேன். நானாவித நரகம் புகும் பாவம் நானே செய்தேன் அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கலாம். இந்த நானாவித நரகம் புகும் அப்படின்னா என்ன அர்த்தம்? நரகங்கள் வகைப்படுத்தப்பட்டிருக்கின்றன.
ஒரு நரகத்தில் உங்களுக்கு வந்து எண்ணெயில் போட்டு அந்த அந்த அங்கே ஊரில் தண்டனை எண்ணெயில் போட்டு பொரிப்பாங்க. இன்னொரு ஊரில் உங்களுக்கு இதில் உங்களை வெட்டிடுவாங்க. இப்படி ப ஒவ்வொரு நரகத்துலேயும் ஒரு கொடும்பா கொடும் செயல் உண்டு. நீங்கள் செஞ்ச கொடுமைக்கு தீய காரியத்திற்கு ஏற்றாற்போல் உங்களுக்கு அந்தந்த நரகம் கிடைக்கும். ஆனால் இவர் என்ன பண்ணார்? நானாவித நரகம் புகும், எல்லா விதமான நரகத்திற்கும் புகுவதற்கான எல்லா காரியத்தையும் பண்ணியிருக்கேன். அதனால் நானாவித நரகம் புகும் பாவம், அப்படிப்பட்ட தீய காரியங்களை நானே செய்தேன். இந்த காலத்தில் சொல்ல போனோம்னா எல்லா காலேஜிலையும் அட்மிஷன் கிடைக்கும்படியா எல்லா காலேஜ் டெஸ்ட்லேயும் பாஸ் செஞ்சேன் அப்படின்னு சொல்லிக்கலாம். இது அது வந்து ஆப்போசிட் விஷயம் இருந்தாலும் ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். எல்லா வித நரகத்திலும் புகுவதற்கான தகுதி என்னென்ன உண்டோ அந்த மாதிரியான பாவங்கள் அனைத்தையும் நான் ஒருவனே செய்தேன். அதான் நானே செய்தேன். புரியுறதா உங்களுக்கு? மாநிலத்து மானேய்கண்மடவார் மயக்கில் பட்டு நானாவித நரகம் புகும் பாவம் நானே செய்தேன். நான் ஒருவனே செய்தேன் எல்லா பாவங்களையும். இப்போ என்னாச்சு? வந்தடைந்தேன். இப்போ எனக்கு புரிஞ்சு போயிடுது, இது வந்து சரியான வழி இல்லை அப்படின்னு ஏதோ புரிதட்டியில் உன்னுடைய அருளினாலோ என்னவோ எனக்கே தோணிது இந்த பெருமாளை போய் நான் சேவிக்கணும். அதனால் உன்னை வந்தடைந்தேன் அடியேனை ஆட்கண்டருளே. என்னை இந்த மாதிரியான தீய காரியங்களை செய்த என்னை அடியேனாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். அடியேனான என்னை நீர் ஆட்கொள்ள வேண்டும். ஆட்கொள்ள வேண்டும்னா கைங்கரிய உமக்கு கைங்கரியபரனாக இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்கிறார். புரியுறதா உங்களுக்கு? பாசனம் சேர்ந்து படிச்சிடலாமா? மானேய்கண்மடவார் மயக்கில் பட்டு மாநிலத்து நானே நானாவித நரகம் புகும் பாவம் செய்தேன். தேனை பூம்பொழில் சூழ் திருவேங்கடமாமலை என்னானாய் வந்தடைந்தேன் அடியேனை ஆட்கொண்டருளே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.